யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, குழந்த தூங்குது. பாட்டு பாடலாமா? ஆ, தூங்குறாளா? என்னடா இது தூங்குற மாதிரி சிரிக்குது இந்த பொண்ணு. தூங்கலையாப்ப? தூக்கம் வருதா இல்லையாம்மா? வருதா? சரி, நீ ஒரு பாட்டு பாடுடி மோனுக்குட்டி. அம்மாக்கு எப்படி பாட்டு பாடுவ? ஆ, ஆறு ஆறு பாடு. ஆ ஆ ஆ ஆ வே
வீடு.
அப்பா, டேடி, டேடி, அப்பா.
தாத்தா வீடு தானே?
மோனி கதை சொல்லு.
ஒரு ஆயா
பூரா ஆயா
ஆ ஆ
வடை.
வாயா சுத்த ஏய் மாமு.
ஆ ஏ கம்னு பிரேம், பாப்பா சொல்தான் கதை. நீ சொல்லுமா, சொல்லு மோனி, கதை சொல்லுமா.
பட்டி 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 பட்டி.
மோனி கதை சொல்லு. மோனி கதை சொல்லு. கதை முடிஞ்சிச்சா? ஏன் அதாங்களேம்மா முடிஞ்சிச்சே? பாட்டு பாடு, சத்தமாக பாடு.
குஞ்சி குஞ்சி பனி மா மா ஒஞ்சி ஒஞ்சி பேச்சிய கண்ணி மா அஞ்ச
சத்தமாக பாடு. பாடு.
மா குஞ்சி குஞ்சி பே மா
மாடி வீடு வண்டி எப்படி இருக்கு?
போய்
பாடு.
பேசுமா.